Thangam TV நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, ஆல்ரெடி மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களுக்கும் ஜாய் கிறிசில்டாவுக்கும் ரெண்டாவது கல்யாணம் ஆயிருச்சு. மாதம்பட்டி வந்து அவரை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்கெல்லாமே போயிருந்துச்சு. இது ரிலேட்டடாக கமிஷனர் ஆஃபீஸ்லேயும் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த கம்ப்ளைண்ட்டுக்கு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸையும் சிஎம்மையும் டேக் பண்ணி ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. ஆல்ரெடி ப்ரெஸ் மீட்டில் இதை பற்றி நிறைய விஷயம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. இருந்தாலும் டீட்டெயில்டாக ஒரு சேனலுக்கு வந்து இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன பேசியிருக்காங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். மாதம்பட்டி ரங்கராஜை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். அவர் வந்து பிரபல சமையல் கலைஞராக இருக்கார். பிரபலங்களோட வீட்டு விசேஷனாவே இவரோட சமையல் கலை தான் அப்படின்னே சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் பிரபல தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் நடுவராகவும் இருந்துட்டு இருக்காரு. இவருக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆகி ஸ்ருதி பிரியா அப்படின்ற ஒரு மனைவி இருக்காங்க. அவங்களுக்கு 2 ஆம்பளை குழந்தைங்க இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ உறவுல இருக்காங்கன்னு சொல்லக்கூடிய ஜாய் கிறிசில்டாவுக்கும் ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு. பொன்மகள் வந்தால் படத்தோட டைரக்டரை வந்து முதல் திருமணம் பண்ணியிருந்தாங்க. அவங்க 2 பேர்த்துக்கும் ஒரு குழந்தை இருக்கு. 2 பேரும் டிவோர்ஸ் பண்ணிட்டு தனியாக இருந்திருக்காங்க. இந்த சமயத்தில் ஸ்ருதி பிரியாவோட நான் ஜுடிஷியல் செப்பரேஷனில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் ஜாய் கிறிசில்டா வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க. 2 பேருக்கும் பிடிச்சி போய் 2 பேரும் உறவுல இருந்திருக்காங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மாதம்பட்டி ரங்கராஜ் வீட்டுக்கு ஜாய் கிறிசில்டாவை கூட்டிகிட்டு போயிருக்காரு. அந்த இடத்துல அவங்கள்ட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு அவங்க அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த மாதிரி என் பையனோட முகத்தில் இப்போதாம்மா சிரிப்பை பார்க்குறேன், நீ தான் அந்த சிரிப்புக்கு காரணமாக இருக்க அப்படின்ற மாதிரியான உந்துதல்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதற்கப்புறமா 2023 டிசம்பர் மாதம் திருவேதியம்மன் கோயிலில் வந்து இவங்க 2 பேத்துக்கும் கல்யாணம் ஆயிருக்கு. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் ஜாய் கிறிசில்டாட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது மாதிரி நீங்கள் ஆல்ரெடி தனியாக இருக்கீங்க, அவர்கிட்ட இருந்து நிரந்தரமாக பிரிஞ்சுட்டு வந்துரு, நம்ம ஒன்றா வாழலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்கள் தெளிவாக தான் அவங்கள வந்து தனியாக வந்துரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஜாய் கிறிசில்டா ஸ்ருதியோட டிவோர்ஸ் வாங்கு அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தவே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணத்துக்கு மாதம்பட்டி ரங்கராஜாவோட அப்பா அம்மா, அது மட்டும் இல்லாமல் தம்பிக்கிட்டையும் பர்மிஷன் வாங்கியிருக்காங்க. அவங்களும் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பர்மிஷன்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் இவங்க வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் ஏன் ஸ்ருதி பிரியாட்ட பர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கல அப்படின்னு யாருக்குமே தெரியல. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஜாய் கிறிசில்டா வந்து மாதம்பட்டி ரங்கராஜ்கிட்ட கேட்குறாங்க, இது மாதிரி ஸ்ருதிக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, நான் சொல்லிக்கிறேன், நான் சொல்லிட்டேன், பிரச்சனை எல்லாம் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் அதற்கப்புறமா கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சென்னையில் 1.5 வருஷமாக ஒரு வீட்டை வந்து ரெண்ட்டுக்கு எடுத்து 2 பேரும் சேர்ந்து தான் இருந்திருக்காங்க.
அந்த ரெண்டல் அக்ரிமெண்ட்ல கூட ஜாய் கிறிசில்டா மாதம்பட்டின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டு அப்படின்னு சொல்லி சைன் போட்டிருக்காரு. அந்த ப்ரூஃப்மே அவங்க காட்டுறாங்க. அண்ட் அவங்க ரெண்டு பேரும் இருந்த இந்த 1.5 வருஷத்துல ஸ்ருதி பிரியா வந்து அவரை கான்டாக்டே பண்ணலை. குழந்தைங்க தான் அப்பா அப்பான்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. ஸ்ருதி பிரியா எங்களை கண்டுக்கவே கிடையாது. ஆனால் இப்போ மட்டும் வந்து உரிமை கொண்டாடுறது ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. உங்களுக்கே தெரியும், ரீசெண்டாக ஸ்ருதி பிரியாவும் ஜாய் கிறிசில்டாவும் மாற்றி மாற்றி ஹஸ்பண்ட் ஆஃப் மாதம்பட்டி அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட் வந்து போட்டுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ மட்டும் ஏன் வந்து உரிமை கொண்டாடுறாங்க அப்படின்ற கேள்வியை வந்து எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கல்யாணம் முடிஞ்ச கையோட மறுபடியும் கோயம்புத்தூருக்கு ஒரு தீபாவளி பண்டிகை எப்போ போயிருக்காங்க. அப்போ மாதம்பட்டி அவர்களோட அம்மா அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஆசீர்வாதம் பண்ணி அவங்க தாலியில குங்குமம்லாம் வச்சு விட்டுருக்காங்க. அப்படிப்பட்டவங்க இப்போ அவர் என்னை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லும்போது ஏன் ஒரு வார்த்தை கூட பேசாம இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டும் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கல்யாணம் ஆன புதுசுல மாதம்பட்டி அவர்கள் என்ன கேட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, 2023ல இருந்தே என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு ஆல்ரெடி 2 பசங்க, எனக்கு கேர்ள் பேபி தான் வேணும், அதுக்கு நீ சம்மதிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு ஜாய் கிறிசில்டா ஃபர்ஸ்ட் வந்து ஒத்துக்கலை. அதுக்கப்புறம் சுற்றி இருக்கவங்க நிறைய ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டு போகும்போது இவ தான் என் பொண்டாட்டி, பேரண்ட்ஸும் வந்து நீ தான் நல்லா பார்த்துக்கிற அப்படின்ற மாதிரி ஊக்கம் கொடுத்ததுனால நான் அந்த குழந்தைக்கு நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அண்ட் ஃபஸ்ட் டைம் ப்ரெக்னென்ட் ஆனப்போ அவங்களுக்கு அபார்ஷன் ஆயிருச்சு. இது வந்து அவருக்கு பர்சனலாக கனெக்ட் ஆயிருச்சு. நீ அபார்ட் பண்ணனால நம்ம குழந்தையே பெற்றுக்க வேணாம் அப்படின்ற மைண்ட் செட்டுக்கெல்லாம் அவர் போயிட்டாரு. அந்த குழந்தை அபார்ட் ஆனது அவருக்கு ரொம்ப வலிச்சிருக்கு அப்படின்ற மாதிரியான பதிவுகள் வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அந்த குழந்தை அபார்ட் ஆனதுக்கு அப்புறம் மறுபடியும் இப்போ அவங்க ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. அப்போ யாரோட உந்துதல்னு தெரியல, அவங்க ஆல்ரெடி சேர்ந்து இருக்கக்கூடிய புகைப்படங்களையும் வீடியோக்களையும் டெலீட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போட்டிருக்காரு. அந்த கோவத்தில் அந்த ஃபோட்டோஸ் இருக்கக்கூடிய மொபைலு, ஐபேடு எல்லாத்தையும் போட்டு உடச்சிருக்காரு. அண்ட் மறுபடியும் அவங்க ப்ரெக்னென்ட் ஆகி 3 months இருக்கிறப்போ அந்த கருவை கலைச்சிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 4.5 மாதத்துக்கு அப்புறம் ஃபுல் பேபி ஃபார்ம் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் கலைக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கனால இவர் வந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரியும் ஒரு தகவல் வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசண்டாக அவங்க பிரிஞ்சதுக்கு அப்புறமா மாதம்பட்டி சார்புலேருந்து ஒருத்தவங்க கால் பண்ணி இது மாதிரி ஃபுல் டைம் செட்டில்மெண்ட் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. அதற்கு கிறிசில்டா என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, யாராவது செப்பரேஷன் சொல்லிட்டு வந்தீங்க அப்படின்னா செருப்பாலேயே அடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் செட்டில்மெண்ட் வாங்கிட்டு போகிறதுக்கு நான் ஒன்றும் வேற மாதிரி ஆள் கிடையாது, நான் அவரை தாலி கட்டின பொண்டாட்டி, என்னாலாம் விட்டு கொடுக்க முடியாது அவரை அப்படின்ற மாதிரியும் பேசியிருக்காங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் 2019க்கு அப்புறம் ஸ்ருதி பிரியாவோட ஐடியில் மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களும் அவங்களும் சேர்ந்து இருக்கக்கூடிய புகைப்படங்கள் எதுவுமே இருந்திருக்காது. 2024க்கு அப்புறம் தான் இந்த புகைப்படங்கள் எல்லாமே இருந்திருக்கும். ஸோ அவங்க ஆல்ரெடி செப்பரேஷனில் இருந்திருக்காங்க, இதுவே ஒரு ப்ரூஃப் தானே அவங்க தனியாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்றதுக்கு. இத்தனை நாளாக கேள்வி எழுப்பாம ஸ்ருதி பிரியா இப்போ மட்டும் வந்து சண்டை போடுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லியும் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அவர் நிறைய கடன்ல இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவர் ஆல்ரெடி எலிபேட் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நிறைய கார்கள்லாம் வச்சிருக்காரு, கேரவன் வச்சிருக்காரு. இது எல்லாமே வெளி தோற்றம் தான், ஒரு வெளி பிம்பம் தான். ஆனால் அவரை சுற்றி நிறைய கடன் இருக்குது. நான் ஆல்ரெடி ஆடி கார் ஒன்று வச்சுருந்தேன், அது ஒரு 8 வருஷமாக நான் வச்சுருக்கேன். ஆனால் அந்த ஆடி காரை மாற்ற சொல்லி கட்டாயப்படுத்தினதே அவர் தான். அதுக்கப்புறம் ஒரு BMW car வாங்கி கொடுத்தாரு. அந்த BMW காரும் என் பேரில் தான் எடுத்திருக்காரு, அவர் பேர்லேயே எடுத்திருக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அவரோட மேனேஜர் யாரோ இருந்து இவர் மேலே அதிகமான கடன் இருக்குது, அதனால அவர் பேரில் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க காமனாக ஒரு கொஸ்டின் வைக்கிறது என்னன்னா, ஒரு விஐபி செலிபிரிட்டி அவர் மேலே கடன் எவ்வளோதான் இருந்தாலும் அவர் சம்பாதிக்கிறாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும். அவர் போயிட்டு பேங்க்ல லோன் கேட்குறாரு அப்படின்னா யாருமே லோன் கொடுக்க தயாராக இருக்க மாட்டாங்களா? அவர் போய் கேட்டால் யாருமே காசு கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ற கேள்வியை வந்து எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவர் பிரிஞ்சதுக்கு அப்புறமா அந்த BMW காரோட இஎம்ஐ ஃபுல்லாக நான் தான் பே பண்ணிட்டு இருக்கேன். 1.5 லட்ச ரூபாய் மாதம் வந்து நான் கட்டிட்டு இருக்கேன். எனக்கு வந்து சோர்ஸ் எதுவுமே கிடையாது. அவர் கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறமா அவரை முழுசாக பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக என்னோட வேலையெல்லாம் விட்டுட்டேன். ஆனால் குக்கு வித் கோமாளிக்கு அவருக்கான ஃபேஷன் டிசைனிங் ஃபுல்லாக நான் தான் பார்த்துக்கிட்டேன். ஸ்டைலிஷ் சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று போடுவாங்க, அது வந்து என் புருஷன் அப்படின்றனால நான் அதை அவருக்கு போடவே இல்லை. டைலரிங் சார்ஜஸும் மெட்டீரியல் சார்ஜஸ் மட்டும்தான் நான் அவர்கிட்ட கேட்டிருப்பேன். ஸ்டைலிங் சார்ஜஸ் வந்து நான் கேட்கல. பட் 3.5 லட்ச ரூபாய் கிட்ட அவர் மொத்தமாக எனக்கு பே பண்ண வேண்டியது இருக்குது. நான் அதை திருப்பி கேட்க கூட இல்லை. இப்போ திருப்பி கேட்டேன் அப்படின்னா அவங்க அதை தர மறுக்கிறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டை வந்து வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இந்த ஒன்றா இருந்த இந்த 1.5 வருஷத்தில் நான் அவரை எப்படிலாம் தாங்கி பார்த்துக்கிட்டேன்னு உங்களுக்கு தெரியுமா? அவர் சாக்ஸுலேருந்து அவர் ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லாத்தையுமே நான் எடுத்து வைக்கிறது தான் அவர் போட்டுப்பார். அவர் வீட்டுக்கு வர வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன். அவர் வந்து ஷூட்டிங் முடிச்சுட்டு 3 மணி ஆகுது அப்படின்னா 3 மணி வரைக்குமே நான் காத்திருப்பேன் தூங்காமல். இப்படிலாம் பண்ணுறது வந்து லவ் இல்லை அப்படின்னு சொல்கிறீங்களா? அது மட்டும் இல்லாமல் அவரோட நான் ஒன்றா இருந்திருக்கேன். அவர் எமோஷ்னலாகவும் ஃபிசிக்கலாகவும் நான் வந்து அவர் கூட ஒன்றா இருந்திருக்கேன். அதற்கு ப்ரூஃப் தான் இந்த குழந்தை அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் இவ்வளோ கடன் இருந்தாலுமே இந்த கடன்லாம் இருக்குன்னு தெரிஞ்சு தான் நான் வந்து அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். ஆனால் இப்போ திடீர்னு என்ன கோஸ் அவுட் பண்ணிட்டு போகிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அண்ட் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சான். அவர் வந்து குக் வித் கோமாளி ஷோக்காக கிளம்பி போயிருக்காரு. போயிட்டு அவர் திருப்பி வரவே இல்லை. சரி வர லேட்டாகும், நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம், தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தூங்கியிருக்காங்க. காலைல எந்திரிச்சு பார்க்கும்போது அவர் வந்து ஆளை காணாமா. இது மாதிரி செக்யூரிட்டிகிட்ட கேட்கும்போது என்ன சொல்கிறாருன்னா, அவர் வந்து மேனேஜரோட போயிட்டாரு. அவரோட இன்னொரு கீ, அதாவது வீட்டுக்கு 2 கீ இருக்கும் இல்லையா, ஒன்று வந்து அவங்கள்ட்ட இருக்குமா, ஒன்று வந்து மாதம்பட்டிகிட்ட இருக்குமா. அந்த கீயையும் செக்யூரிட்டிக்கிட்டே கொடுத்துட்டு அவர் கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போ சென்னை வந்தாலுமே ஜாய் வீட்டில் தான் இருப்பாங்களாம். ஆனால் இந்த பிரிஞ்சதுக்கு அப்புறமா சென்னை வந்தாங்கன்னா ஹோட்டல்லே இருந்துட்டு அப்படியே போயிடுறாரு, அவாய்ட் பண்ணுறாரு, பிளாக் பண்ணுறாரு. என் வயிற்றுல வளர்கிற குழந்தைக்கு யார் அப்பா, அவர் தான் பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. இப்போ கமிஷனர் ஆஃபீஸில் joy crizildaa Madhampatti மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்து 10 நாள் ஆகியும் எந்தவித நடவடிக்கையும் போலீஸ் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு போலீஸையும் சிஎம் அவர்களையும் டேக் பண்ணியிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் ஒரு விஐபி பதவியில் இருக்கனால தான் நீங்களாம் இக்னோர் பண்ணுறீங்க அப்படின்ற கேள்வியுமே எழுப்பியிருக்காங்க. பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அவங்களுக்குள்ள என்ன நடக்குது, போலீஸ் வந்து இதுக்கு நடவடிக்கை எடுக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரியான வீடியோஸ் அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.